இன்றைக்கு வந்து கத்தரிக்காய் மாசி பொரிச்ச சம்பலோட வந்திருக்குன்னு அதுக்கு எண்ணெய் வச்சு ஹீட்டை கொண்டு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்படி கொதிச்ச பிறகு வந்து கத்தரிக்காய் இருக்குது. நான் ரெண்டு கத்தரிக்காய் இல்லாட்டிக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிராம் கத்தரிக்காய் எடுத்து இந்த கொஞ்சம் பெருசாக வெட்டியிருக்கேன். வெட்டிட்டு இதுக்கு வந்து உப்பும் அரை டீஸ்பூன் ஜஃப்னா கறி பவுடர் போட்டு இது நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். ஆகலும் கருக பொரிச்சிடாதீங்கோ, லைட்லி கோல்டன் ப்ரௌன் வர வரையும் இதை பொரிச்செடுக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷமாக தான் அதில் இருந்து பொரிஞ்சோன் இருக்கு. எண்ணெய் பொரிப்படணும். இப்போ இன்னொரு ரெண்டரை நிமிஷம் டோட்லியாக அஞ்சு நிமிஷமாக அதில் பொரிச்சோன்னு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பொரிப்படணும். இப்போ வந்து சரியாக எட்டு நிமிஷம் நான் டோட்லியாக அதை பொரிச்சிருக்கிறேன். இந்த இப்படி லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குல்ல, இப்படி வரைக்கும் இறக்கிடுங்கோ. கூட கறிக்கு பொரிச்சுக்கிட்ட கசக்கும். இந்த இருக்க ஒரு பேப்பர் டவல் போட்ட பிளேட்டில் இந்த கத்திரிக்காய் இறக்கி எடுக்கிறேன். இருக்கிற மிச்ச கத்திரிக்காயும் இதே மாதிரி பொரிச்செடுக்க போறேன். இந்த இருக்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கத்திரிக்காயும் இப்படி பொரிச்சிருக்கேன். இப்படி பொரிச்சா பிறகு இதுல வந்து நான் ஒரு பேன் எடுத்து வச்சு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கணும். வச்சுக்கொண்டு இதுல வந்து எண்ணெய் இருக்கு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இந்த இருக்கு இந்த எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. கொதிச்சா பிறகு இதுல வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் இல்லாட்டிக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சு கிராம் வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கேன். இப்போ இதை இதுல போடுங்க. இதுல வந்து கருவேப்பிலை இருக்கு, ரெண்டு காம்பு கருவேப்பிலை இதையும் இதில் போடுங்க. இதுல வந்து ரம்பை இருக்கு, நான் ஆறு பீஸ் ரம்பை போடுறேன். இதில் வந்து ரெண்டு சின்ன பீஸ் கருவா இருக்குது, இதையும் இதில் போடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரையும் வதங்க விடுவோம். ஒரு நாலு நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. எண்ணம் லைட்லி கோல்டன் ப்ரௌனாக பொறிவிடணும். இப்போ வந்து சரியாக நான் ஆறு நிமிஷம் இதை பொரிச்சிருக்கிறேன். இந்த இப்படி லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கல, இப்படி வரைக்க உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேருங்க. நான் வந்து ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது, நறுவல் நறுவலாக அரைச்சி காஞ்ச மிளகா பவுடர் இருக்குது. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுறேன். பட் உங்களோட உரைப்பு பார்த்து நீங்கள் போடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு மூன்று நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ ஒரு ஒன்றரை நிமிஷமாக இதுலேருந்து வதங்கி கொண்டு இருக்குது. மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒருக்கா. இன்னொரு ஒன்றரை நிமிஷம் வதங்க விடுவோம். இந்த இருக்க இன்னொரு ஒன்றரை நிமிஷம் டோட்லியாக நான் மூன்று நிமிஷம் இதை வந்து நான் வதக்கி இருக்கிறேன். இப்படி வதக்கின பிறகு இதில் வந்து மாசி கருவாடு இருக்குது. நான் ஒன் தேர்ட் கப் இல்லாட்டிக்கு ஐம்பது கிராம் மாசி கருவாடு எடுத்து கழுவி போட்டு தண்ணியில் நனைய வச்சு நான் ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு பிறகு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் போடுங்க. இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த இருக்குது, நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நாங்கள் விடுவோம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்குது, ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு நிமிஷம் வதங்க விடுவோம். இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் நான் டோட்டலியாக ரெண்டு நிமிஷம் இதை நான் வதங்க விட்டுருக்கிறேன். இப்படி வதங்கின பிறகு இந்த இருக்கு நான் பொரிச்சு வச்ச கத்திரிக்காவை இப்போ இதுக்குள்ள போடுங்க. இப்போ இதற்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் கரையாமல் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த இருக்குது, இப்படி நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் ஒரு நிமிஷம் இப்படியே விடுவோம். இப்போ வந்து இன்னும் ஒரு நிமிஷமாக இருக்குது. நான் இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இந்த அடுப்பை நிப்பாட்டின பிறகு இது வந்து லைம் இல்லை லெமன் ஜூஸ் வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புழிஞ்சு விடுங்க. இப்போ இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கத்திரிக்காய் பொரிச்சு மாசி போட்டு செய்கிற சம்பல் செய்து முடிஞ்சுது.